இருக்கும் மரியாதைக்கும் உரிய திரு காமராஜ் அவர்கள் முதலில் பேசி ஆரம்பிப்பார் அவரை தொடர்ந்து நம்ம உறவுகள் அனைவரையும் ஒவ்வொருவா கூப்பிடுவோம் இங்கு வந்திருக்கும் அனைவரும் பெரியவர்கள் தான் அனைவரும் முக்கியஸ்தர்கள் தான் தெரிந்து தெரிவித்து வருகிறேன் திரு காம காமராஜ் அவர்களை வந்து உங்களது கருத்துக்களை பேசுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம் ஓகே வைத்திருக்க <laughs> வேண்டும் <laughs> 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 மதிப்பிற்கும் மரியாதையும் தமிழகத்திலே இருந்து வெகு சிரமப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற நமது தேவேந்திரர்களும் உறவுகள் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த பட்டியல் வெளியேற்றத்தில் நாம் விரைவில் வரவேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை மனதில் வைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பெருமாரியாக நமது தேவேந்திரகுள வேளாளர் மகளிர் ஆண்கள் மிக சிறப்பாக வந்து கொண்டு மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதுபோல டெல்லியிலே உள்ள நமது தேவேந்திரகுள வேளாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஏ மணி அவர்களுடைய முன்னெடுப்பிலே மிகவும் சிறப்பாக நமது மக்களை இந்த உண்ணாவிரத மேடைக்கு அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதே போல மும்பை மகாராஷ்டிர மாநிலம் மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய மும்பை மாநில தேவேந்திர மேலோ சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா ஐயா பெருமாள் ஐயா அவர்களுடைய தலைமையிலே சுமார் இருபது நபர்கள் வந்து இந்த உண்ணாவிரத மேடையிலே உண்ணாவிரத மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இதெல்லாம் நமது பட்டியல் வெளியேற்றத்திற்கினுடைய முதல் வெற்றி முதல் வெற்றி மதிப்பிற்குரிய மடாதிபதி அவர்கள் அவர்களும் கோவிலிருந்து இந்த உண்ணாவிரத மேடத்துக்கு வருகை புரிந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நமது சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாம் இங்கே போராளிகள் எல்லாம் மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் நமது இந்த உண்ணாவிரத மேடைக்கு திக்கி அமைப்பினுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஐயா அசோக் மேத்தா ஐயா அவர்களை வருக வருகை என வரவேற்று ஐயாவர்களை வணங்கி எந்த மக்களுக்கு எங்களுக்கு இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற இந்திய அகில உலகத்தினுடைய குருமி சவாலினுடைய ஸ்டேட் பிரசிடெண்டைய மூலம் சுத்தி அமைப்பினுடைய நமது அசோக் மேத்தா ஐயாவர்கள் குரல் கொடுத்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் எனது தரும்பை லயன் சிவகுமார் அவர்கள் நான் டெல்லியிலே தனி மனிதனாகத்தான் உண்ணாவிரி டிஜிபி ஆஃபீஸிலே போய் நான் அன்பிக அனுமதி வாங்கினேன் அங்கே திடீர்னு போலீஸ் இன்னொரு நம்பர் கேட்டார் அந்த அப்ளிகேஷனிலே இன்னொரு இன்னொரு சைன் பண்ண வேண்டும் நபர் நீங்கள் பண்ண பண்ணுவேன்னு சொல்லி டிஜிபி கேட்டார் எனக்கு உடனே எனக்கு யாருடைய எனக்கு ஒரு ஒரு ஞாபகம் வரல உடனே லைட் சோமா எனது நண்பரும் எனது நமது சகோதரன் லைட் சிவகுமார் சென்னை அவர்களுடைய எனக்கு என்ன உடனே வந்தது ஐயா உடனே அவருக்கு அங்க போய் தான் நான் டிஜிபி ஆபீஸ்ல இருந்து போய் தான் நான் அங்க பத்திய விளையாடுறதுக்கு நான் பர்மிஷன் வாங்குறது ஐயாவுக்கு அப்பதான் தெரியும் நான் ஐயா கூப்பிட்டேன் ஐயா உங்க நம்பர் ஒருத்தர் போடலாம் டிஜிபி ஆபீஸ்ல கேக்குறாங்க அப்படின்னு சொன்னேன் ஐயா போட்டுக்கோங்க ஐயா அப்படின்னாரு உடனே ஐயா லைன் சுகுமார் ஐயா நெப இதை போட்டு நான் வாங்கி வாங்கிவிட்டேன் எனவே இதெல்லாம் ரொம்ப இருக்கும் போது தலைவர் டெல்லி மாநில தலைவர் ஏ பி மணி அவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்து விட்டார் ஐயா நான் தமிழ்நாட்டிலே இருக்கிறேன் நீங்கள் சென்று வாங்கி வாருங்கள் அப்படி என்று எனக்கு நல்ல ஒரு ஆலோசனை கூறினார் மதிப்பிற்குரிய

விழாவிற்கு வருகை புரிந்த மாநகராட்சி தலைவரும் இந்த விழாவிற்கு இரவு புகழ் பாராது உழைத்து ஓடிக்கொண்டிருக்கும் பாண்டியோடு துணை திரு மணி அவர்களை அழைக்கிறோம் இன்னும் சில நேரத்தில் சென்னையை கை கொண்டிருக்கும் மூத்தவர் பெரியவர் அனைவரின் இல்லங்களில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் குடிக்கொண்டிருக்கும் திரு மாஸ்டர் பத்மன் அவர்களுடைய செலும்பாட்டம் இது நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்